ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு நம்ம இந்த காணொலியில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பண தேவை. இன்றைக்கு இருக்கிற காலகட்டத்தில் இந்த சூழ்நிலையில் பணம் இல்லை அப்படின்னா நம்மளால் எதுவுமே செய்ய முடியாது. பணம் தான் ஒரு மிகப்பெரிய sakthi அப்படிங்கிற மாதிரி இப்போ இருக்குது. அந்த பணத்தை அதாவது ஒரு நம்ம எப்படி ஈர்க்க முடியும், அந்த பணம் நம்மக்கிட்ட வரணும் அப்படிங்கிறது தான் நமக்கு அதுக்கு என்ன கான்செப்ட் அப்படிங்கிறது தெரிஞ்சதுன்னா நம்ம வந்து எல்லாருமே ஈஸியாக ஃபாலோ பண்ண முடியும். அதைத்தான் நம்ம இப்போ அதில் பார்க்க போகிறோம். நம்ம சேனலை நீங்கள் இன்றைக்கி புதுசாக பார்க்குறீங்க, இன்றைக்கி தான் இந்த வீ மாதிரி வீடியோஸ் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், வீடியோஸை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு விஷயம், வீடியோவை முழுசாக பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு முழுசாக புரியும், அதை நீங்கள் ஃபாலோ பண்ண முடியும். சரிங்களா? இந்த பணம் அப்படிங்கிற தேவை வந்து எல்லோருக்குமே மிக மிக அவசியமாக இருக்குது. அதாவது எவ்வளோ பெரிய வசதி படைத்தவராக இருந்தாலும் சரி, வசதி குறைவானவராக இருந்தாலும் சரி, இந்த பணம் இல்லை அப்படின்னா எதுவுமே பண்ண முடியாது அப்படிங்கிற ஒரு சூழலில் நம்ம எல்லாருமே இருக்கிறோம். இந்த பணத்தை வச்சு தான் ஒரு சாதாரண அத்தியாவசிய பொருள், ஒரு தண்ணீர் வாங்கணும்னா கூட, தண்ணீர் தேவைன்னா கூட காசு கொடுத்து வாங்க வேண்டியிருக்கு. ஒரு சில ஊர்களில், சின்ன சின்ன ஊர்களெல்லாம் அரசாங்கத்தோட அதுவும் பணம் கொடுத்து தான் வாங்க வேண்டியிருக்குது. அரசாங்கம் வந்து வீட்டிலேயே பைப் கொடுத்து நம்ம கொடுத்துருந்தா கூட அந்த தண்ணி கூட நம்ம காசு கொடுக்க வேண்டியிருக்கு. அதுலேயும் பெரிய சிட்டி, இப்போது சென்னை இந்த மாதிரி சிட்டிங்களெல்லாம் ஒரு குடிக்கிறதுக்கு நல்ல தண்ணீர் வேணும்னா அதை தனியாக ஃபில்ட்ரு பண்ணி பியூரி பண்ணி இந்த மாதிரி தண்ணியாக இருந்தால் தான் அதை குடிக்கவே முடியுது. அந்த அளவுக்கு வந்து நம்ம ஒரு அத்தியாவசியமான ஒரு பொருளாக இருந்தால் கூட இந்த தண்ணீர் வந்து ஒரு இயற்கையோட ஒரு பொருள் தான். அதை கூட வந்து நம்ம காசு கொடுத்து தான் ஒரு இடத்துல இருந்து நம்ம வாங்க வேண்டியிருக்குது. இதே போல் எல்லா பொருளுமே நம்ம வந்து அப்படி தான் வாங்க வேண்டியிருக்கு. அப்போது அதுக்கு தேவையானது முக்கியமான பொருள் என்ன அப்படின்னா பணம். அந்த பணம் இருந்தால் தான் நம்மளால் ஒரு தண்ணீர் கூட குடிக்க முடியும். இப்படியே போச்சுன்னா இன்னும் காலகட்டங்களில் வந்து சுவாசிக்கிற காற்று கூட நம்ம விலைக்கு வாங்கக்கூடிய சூழ்நிலையாயிடும். அப்போ அதுக்கும் நமக்கு வந்து பணம் தான் தேவைப்படுது. இந்த பணத்தை ஈர்க்கணும் அப்படின்னா நம்ம வந்து கடினமாக வேலை செய்யணும், கடினமாக வேலை செய்கிறீங்க, கடினமாக உழைச்சா தான் நம்மளால் வந்து பணம் சம்பாதிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் வந்து நமக்கு ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க இப்போது ரொம்ப காலங்களாகவே. சரிங்களா? முன்னால் அப்படி கிடையாது. இப்போ வந்து பணம் இருந்தால்தான் வாழ முடியும். அப்போ பணம் சம்பாதிக்கணும், நீ கடினமாக உழைக்கணும், இரவு பகலாக உழைக்கணும், நைட் ஷிஃப்ட்டு போகணும், டே ஷிஃப்ட்டு போகணும் அப்படிங்கிற ஒரு சூழலில் நம்ம கொண்டு வந்துட்டாங்க. ரெஸ்ட் எடுத்தோம் அப்படின்னா சோம்பேறி, உனக்கெல்லாம் எப்படா பணம் வரும் அப்படிங்கிற மாதிரி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அதே போல் தான் எல்லாருக்குமே சூழலை வந்து உருவாக்கியிருக்காங்க. அப்போ மனசில் வந்து இதை வந்து புகுத்தி வச்சிருக்கிறாங்க. நமக்கு வந்து மனசு சின்ன வயசுலேயே வந்து ஃபிக்ஸ் ஆகிடுச்சு.
சரிங்களா? ஆனால் இயற்கையோடது என்ன அப்படின்னா நம்ம ம மைண்டில் வந்து அந்த மாதிரி கிடையாது. நம்ம பிறக்கும்போது அந்த மாதிரி கிடையாது. இயற்கையின் படைப்பில் வந்து நம்ம இந்த பிரபஞ்சத்தோட படைப்பில் நம்ம வந்து அந்த மாதிரி கிடையாது. இது வந்து வேற மாதிரி இருக்குது. அதில் வந்து புதுசாக ஒரு ஹார்ட்வேரை வந்து ஃபிக்ஸ் பண்ண மாதிரி இந்த மாதிரி விஷயத்தை வந்து நம்மளாக வந்து புகுத்தி செலுத்திக்கிறோம். அப்போ அதற்காக வந்து நாம் மாமாங்கன்னு உழைக்கிறோம். சரிங்களா? அப்படி உழைச்சி கூட நமக்கு வந்து பணம் கையில் சேர மாட்டேங்குது. அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா அதுக்கு சில விதிமுறைகள்லாம் இருக்குதுங்க. இந்த பணத்தோட விதிமுறைகள்லாம் இது வந்து இன்னைக்கு வந்த விதிமுறைகள் அல்ல. முன்னால் வெகு காலங்களுக்கு, அதாவது முனிவர்கள் இந்த மாதிரி இருந்த காலங்கள்ல இருந்து இந்த தேவையோட விதி வந்து அந்த மாதிரி தான் இருக்குது. அது பணம் இப்போ வந்து பணம் அப்படிங்கிற ஒரு இதுக்குள்ள போயிட்டோம். முன்னால் வந்து பணம் அப்படிங்கிறதுல இல்லை. சரிங்களா? இப்போ தான் நம்ம வந்து அந்த மாதிரி மாறிட்டோம். எல்லா ஊர்லேயும் அதான், எல்லா நாட்டிலையும் அந்த மாதிரி ஆயிடுச்சு. அப்போது நம்மளால் வந்து இதெல்லாம் நிர்வகித்து கொண்டது. சரிங்களா? புரியும் உங்களுக்கு. நான் அந்த பணத்தை வந்து நாம தான் படைச்சோம். சரிங்களா? இதுக்கு பின்னால் நம்மளை வந்து ஓட வச்சிட்டாங்க. இது வேணும் அப்படின்னா, இப்போ ஒரு பொருள் நமக்கு வேணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பிரபஞ்சம் வந்து நமக்கு எல்லாமே கொடுத்துருக்குறாங்க. கொடுத்த பிரபஞ்சத்தை நாம் வந்து திரும்ப கொடுத்துடணும். சரிங்களா? இப்போ பிரபஞ்சத்தில் வந்து நமக்கு என்ன வேணும் அப்படிங்கிறத வந்து அவங்களுக்கு தெரியும். அவங்களுக்கு பிரபஞ்சத்துக்கு தெரியும் உனக்கு என்ன வேணும், எனக்கு என்ன வேணும், அவருக்கு என்ன வேணும், பக்கத்தில் இருக்க வேணும், அடுத்த வீட்டுக்காரங்களுக்கு என்ன வேணும் அவங்களுக்கு தெரியும். ஸோ அவங்க வந்து உனக்கு இப்போ நீ இதற்காக படைக்கப்பட்டீங்கன்னா அப்போ இதுக்கு உனக்கு என்னென்ன பொருள்லாம் தேவை, என்னென்ன வாய்ப்புகள்லாம் உனக்கு அமையணும் அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியும். அவங்க உனக்கு அமைச்சு கொடுப்பாங்க. அதை விட்டுட்டு நம்ம வந்து வேற வழியில் எனக்கு இதுதான் வேணும் இதுதான் வேணும்னு ஓடணும்னா ஓடிக்கிட்டே இருக்கும். ஆனால் அது நமக்கு வந்து கிடைக்காது. சரிங்களா? இப்போ ஒரு இது நமக்கு ஒரு தேவைப்படுது, நீங்கள் ஒரு வேலையை செய்யணும் அப்படின்னு சொல்லி இந்த பிரபஞ்சம் வந்து நமக்கு அனுப்பிச்சி விட்ருக்குறாங்க. நம்ம வந்து இந்த பிறந்திருக்கிறோம் அப்படின்னா இதற்கு தேவையானது பணம் அப்படின்னா வச்சுக்கோங்களேன். இந்த பொருளெல்லாம் நமக்கு தேவைப்படுது அப்படின்னா அந்த பொருளை வந்து அவங்க வந்து நமக்கு கொடுப்பாங்க. நாம வந்து தேடி போக வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ உங்ககிட்ட கொஞ்சம் இருக்குது, ஒருத்தவங்களுக்கு இருக்குது அப்படின்னா அது வந்து அடுத்தவங்களுக்கு கொடுக்கணும். கொடுத்தா தான் கிடைக்கும். இந்த பிரபஞ்சம் வந்து யாருக்கு கொடுக்குறோமோ, யார் யாரெல்லாம் கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு தான் கிடைக்கும். சரிங்களா? கொடுக்குறவங்களுக்கு தான் கிடைக்கும் அப்படிங்கிறது தான் இந்த பிரபஞ்சத்தோட மிகப்பெரிய ஒரு ரூல்ஸ். சரிங்களா? law, சட்டம். கொடுக்குறவங்களுக்கு தான் கிடைக்கும். அப்போது நாம் வந்து உங்ககிட்ட ஒரு அஞ்சு ரூபா இருந்தாலும் சரி அதை கொடுக்கணும். இதை வந்து நம்ம வந்து வச்சுக்கணும், யாரும் கொடுக்கக்கூடாது, நம்மகிட்டே இருக்கணும், அப்போ தான் நம்ம சேர்த்து வச்சா தான் நம்ம கிடைக்கும் அப்படின்னு சொல்லி இதை சேர்த்து உள்ளே வச்சுக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது அது பாட்டுக்கு இருக்கும், திருப்பி வந்து கிடைக்காது. அதை கொடுக்கும்போது அது வந்து அந்த பணம் வந்து நம்மளை வந்து அடுத்த இடத்துல இருக்கக்கூடியதை வந்து ஈர்க்கக்கூடிய சக்தி வந்து அதுக்கு இருக்குது. ஸோ அது இருக்கும். நீங்கள் எதை கொடுத்தீங்கனாலும் சரி அது வந்து உங்களுக்கு கிடைக்கும்.
இப்போ ஒரு பந்து தூக்கி நம்ம போடுறோம் அப்படின்னா அந்த பந்து நம்மகிட்ட ரிட்டர்ன் வரும். ஒரு டம்ளர்லேருந்து தண்ணியை தூக்கி கீழே ஊற்றுனீங்கன்னா அந்த தண்ணி வந்து மேலே ரிட்டர்ன் வரும். கீழே தரையில் ஊற்று ஊற்றுனோம்னா அப்படி சரணம் தெறிக்கும் பார்த்தீங்கன்னா, கீழே ஊற்றின தண்ணி வந்து நம்ம மேலே தெறிக்கும். பக்கத்தில் இருக்க மண் தெறிக்குது அப்படின்னாலும் அதை விட இந்த தண்ணி வந்து அதிகமாக வந்து ஸ்ப்ரெட் ஆகி தெறிக்க தான் செய்யும். நம்ம ஏதோ கொடுக்குறோமோ அது வந்து நமக்கு கிடைக்கும். இயற்கையோட விதி அது. ஸோ அதனால் வந்து நீங்கள் பணத்தை வந்து எப்பயுமே வந்து சேமித்து வச்சுக்கணும், யாருக்கும் கொடுக்கக்கூடாது, நம்மக்கிட்டே தான் இருக்கணும், எல்லா சொத்தும் எல்லா சொத்தும் வந்து நம்மகிட்ட இருக்கணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கக்கூடாது. நீங்கள் வந்து கொடுங்க. இன்னொரு விஷயம், இதே மாதிரி ஒரு பிரபஞ்சத்திட்ட வந்து நம்ம கேட்குறோம் அப்படின்னா எனக்கு பணம் கொடு, பணம் கொடு, பணம் கொடு, எனக்கு பணம் வரணும், பணம் வரணும் இப்படின்னே கேட்கக்கூடாது. சரிங்களா? இப்போ நீங்கள் ஒரு வேலைக்கு போகிறீங்க அப்படின்னா அந்த உங்களுக்கு பணம் தேவை இருக்குது, ஒரு பெரிய வேலைக்கு போனோம்னா நமக்கு பணம் கிடைக்கும் அப்படின்னா அதுக்கு மெயினானது என்ன, அந்த வேலை. அந்த வேலை கிடைச்சிது அப்படின்னா உங்களுக்கு பணம் ஆட்டோமேட்டிக்காக வந்து கிடைக்கும். ஸோ அந்த பிரபஞ்சத்துக்கு வந்து எனக்கு வந்து இந்த மாதிரி ஒரு ஜாப்பு கிடைச்சிச்சுன்னா நான் வந்து இந்த பணத்தை வந்து சேமிக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் ஒரு கான்செப்ட் என்ன அப்படிங்கிறத வந்து கரெக்டாக புரிஞ்சு அதை வந்து நீங்கள் கேட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு சரியான வேலை இந்த இடத்துல, இந்த கம்பெனியில், இந்த ஊரில், இந்த போஸ்டிங்கில் எனக்கு வேலை வேணும் அப்படின்னு அந்த பிரபஞ்சத்திட்ட வந்து நீங்கள் சொல்லிடணும். அவ்வளோதான். இந்த டேட், இந்த ஒரு இன்டர்வியூ அட்டன் பண்ண போகிறீங்கன்னா, ஒரு இப்போ பிப்ரவரி மாதம் ஒரு இன்டர்வியூ அட்டன் பண்ண போகிறீங்க, பிப்ரவரி மாதம் ஒரு இருபதாந்தேதி அட்டன் பண்ண, பிப்ரவரி மாதம் இருபதாந்தேதி நான் போகிற அட்டன் பண்ண போகிற இந்த கம்பெனியில் இந்த வேலைக்கு இந்த போஸ்டிங்கில் இவ்வளோ சேலரியில் எனக்கு வந்து வேலை வேணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் கரெக்டாக ஃபிக்ஸ் பண்ணி அந்த பிரபஞ்சத்திட்ட வந்து சொல்வீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க வந்து உங்களுக்கு வந்து அந்த வேலையை கன்ஃபார்ம் பண்ணி கொடுத்துருவாங்க. நீங்கள் வந்து அந்த வேலையை வந்து செய்யலாம். அந்த வேலையை செஞ்சீங்கன்னா உங்களுக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காக பணம் வரும். அந்த பணம் வருது அப்படின்னா அந்த பணத்தை வந்து நீங்களே இறுக்கி பிடிச்சி பிடிச்சி வச்சுக்க கூடாது. உங்களுக்கு முடிஞ்ச வரைக்கும் உங்களால் அடுத்தவங்களுக்கு கொடுக்க முடியுமா, இல்லாதவங்களுக்கு கொடுக்க முடியுமா, கொடுங்க. என்னென்ன செய்யணுமோ அதை வச்சு அதற்கு தேவையான பொருளெல்லாம் நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா உங்களால் வந்து இந்த பணத்தை மேலும் ஈர்க்க முடியும். இதுதான் அந்த பிரபஞ்சத்தோட விதி அப்படிங்கிறது. ஸோ இது வந்து யாருமே யாருக்கிட்டையும் கண்ட்ரோல் பண்ணி வைக்கக்கூடிய ஒரு தன்மை வந்து நமக்கெல்லாம் கிடையவே கிடையாது. அப்படி நீங்கள் கண்ட்ரோல் பண்ணி வச்சீங்க அப்படின்னா ஒன்றும் உங்ககிட்ட வந்து அந்த பணம் வந்து ரிட்டர்ன் வராது. நீங்கள் கண்ட்ரோல் பண்ணி வச்சுக்கணும் அப்படின்னா உங்களுக்கு ரிட்டர்ன் வராது. அப்படியே அந்த பணம் வந்து உங்களுக்கு ரிட்டர்ன் திரும்ப எனக்கு வேற ஒரு வழியில் வந்து கிடைக்குது, தவறான வழியில் கிடைக்குதுன்னா அந்த பணம் வந்து உங்களுக்கு சொந்தமான பொ பணம் கிடையாது. அது வந்து அப்படி உங்களுக்கு பணம் வந்தது அப்படின்னா அது வந்து உங்கள் கர்மாவில் வந்து சேர் சேர்க்கப்படும். நம்மளுடைய கர்மா வந்து எல்லாருக்குமே வந்து ஒரு பெரிய நோட்டு, பெரிய ஒரு ஹார்ட் டிஸ்க் போட்டு ஒவ்வொருத்தவங்க கர்மாவும் தனித்தனியாக வந்து லோட் ஆகிக்கிட்டே இருக்கும். ஸோ அதில் வந்து நம்ம சேமித்து அதிகமாக சேமித்து வச்சோம்னா அது வந்து நமக்கு வந்து பலனை வந்து பின்னால் வந்து கண்டிப்பாக கொடுக்க தான் செய்யும். ஸோ அதனால் வந்து நீங்கள் செய்யக்கூடிய வேலை என்னவாக இருந்தாலும் சரி, சரியாக ப்ராப்பராக பார்த்து இந்த பிரபஞ்சத்தை கேட்டிங்க அப்படின்னா பணம் வந்து உங்களுக்கு கிடைக்கும். அதே நேரத்தில் உங்கள் பணம் கிடைச்சி அந்த சந்தோஷத்தில் வந்து நீங்கள் பூரிப்படையணும். அப்போ தான் உங்களுக்கு வந்து பணம் கிடைக்கும். எனக்கு இல்லை நான் கடனாயிடுச்சு அப்படி இப்படின்னு அந்த மாதிரி சூழ்நிலையை நீங்கள் பேசிக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பணம் வந்து வராது. எனக்கு பணம் நிறையா கிடச்சிருக்கு, நல்லா வேலையில் செஞ்சுருக்கு, நிறையா அமௌண்ட் கிடச்சிருக்கு, நல்லா சந்தோஷமாக இது பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீல் இல்லை. அதையும் தாண்டி நீங்கள் போனீங்கன்னா தான் உங்களுக்கு வந்து இந்த பணம் வந்து நிரந்தரமாக வந்து உங்களுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும். நீங்கள் வந்து லைஃப் வந்து சரியான முறையில் வந்து ஃபாலோ பண்ண முடியும். இந்த வீடியோ பதிவு வந்து உங்களுக்கு ரொம்ப புரிஞ்சிருக்கும், பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோவை பார்த்த எல்லாருக்குமே மிக்க சந்தோஷம். நன்றி நண்பர்களே. மீண்டும் வந்து அடுத்த ஒரு நல்ல பதிவில் உங்களை வந்து மீண்டும் பார்க்குறேன். தினசரி இந்த பணத்தை வந்து போட்டுருங்க, பணத்தை வந்து கும்பிடுங்க, பணத்தை வந்து நன்றி சொல்லுங்கள். கிடைக்கக்கூடிய பணத்துக்கு, கிடைக்கக்கூடிய பொருளுக்கு வந்து நன்றி கொடுங்க. அப்போ தான் வந்து அது மீண்டும் மீண்டும் நமக்கு வந்து உங்களுடைய நீங்கள் எதிர்பார்த்த விட அதிகமாக வந்து பிரபஞ்சம் கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்கிறாங்க. நம்ம கேட்கக்கூடிய முறை சரியில்லை. அதனால வந்து நமக்கு எல்லாருக்குமே வந்து பணம் கிடைக்கிறது வந்து ஒரு தடை வந்து ரெசிஸ்டன்ட் வந்து அமையுது. ஸோ அதை நிப்பாட்டணும் அப்படின்னா இப்போ நான் சொன்ன விஷயங்களை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கனாலே உங்களுக்கு வந்து அதிகபட்சமாக பணம் உயர்ந்த லெவலுக்கு நீங்கள் போக முடியும். நன்றி நண்பர்களே. வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி.